பாகிஸ்தானுக்கு எதிராக முதல் முறையாக டி20யில் களமிறங்கும் 5 இந்திய வீரர்கள். சுப்மன் கில், இவர் டி20 போட்டியில் முதல் முறையாக பாகிஸ்தானை எதிர்கொள்கிறார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் 50 ஓவர் வடிவிலான போட்டியில் இதே ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுப்மன் கில் பாகிஸ்தானுடன் விளையாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆட்டத்தில் 46 ரன்களை குவித்தார். இரண்டாவது வீரர் அபிஷேக் சர்மா, இவர் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடும் முதல் போட்டியும் இதுதான். பாகிஸ்தானின் பவர் பிளே பந்துவீச்சை எப்படி சமாளிக்கிறார் என்பதை காண பலர் ஆவலுடன் இருக்கிறார்கள். மூன்றாவது ஆட்டக்காரர் சஞ்சு சாம்சன், இவரும் இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடியதே இல்லை. அது மட்டுமின்றி சாம்சன் நம்பர் 5இல் விளையாட வாய்ப்பு இருக்கிறது. திலக் வர்மா, இவருக்கு இதுதான் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் போட்டி. அப்படி இருக்க நம்பர் 4இல் பாகிஸ்தானின் சுழற்பந்து வீச்சை திலக் வர்மா விளாசி தள்ளுவாரா என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்தாவது வீரர் குல்தீப் யாதவ், இவர் ஓடிஐயில் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடி இருந்தாலும் டி20யில் முதன்முறையாக விளையாடி இருக்கிறார். நிச்சயம் பாகிஸ்தான் மிடில் ஆர்டருக்கு இவர் சிம்ம சொப்பனமாக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானின் முழு பிரிவியூ வீடியோ நமது சேனலில் உள்ளது. அனைவரும் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து கண்டு களியுங்கள்.